Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. No contact சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்குள்ளே வந்துட்டு ரீயூனியன் இருக்குமா அப்படின்றத பார்ப்போம். இருக்குமா மீன்ஸ் ஃபார் the nearest ஃப்யூச்சருக்குள்ளே, ஓகேவா? ஸோ let's see, even ஒரு நெக்ஸ்ட்டு டென் டேஸ்க்குள்ளே அப்படின்னு நம்ம பார்ப்போம். இல்லை ரீயூனியனை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்க ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்ப்போம், ஓகேவா? ஸோ No contact situation கண்டிப்பாக வந்து அவங்க பேசாமல் இருக்கிறாங்க, ரொம்ப பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எத்தனை பேருக்கு எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தெரிஞ்ச விஷயந்தான், isn't it? So no கான்டாக்டில் இருக்கீங்க, அவங்களோட பேச முடியல, அவங்க பிளாக் பண்ணி வச்சுருக்கலாம், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் கொஞ்சம் பெயின்லேருந்து ரிலீஃப் ஆவீங்க கண்டிப்பாக. ஸோ இது சொல்லுங்கள், ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இதை வந்துட்டு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஓகே, உங்களுக்கு அது ஒத்து வருதா அப்படின்னு பாருங்கள். ம் ரொம்ப பெயினாக இருக்கும்ல, ரொம்ப என்னால் வந்து தாங்கிக்கவே முடியல, எனக்கு என்ன பண்ண தெரியல, அந்த மாதிரி இருப்பீங்க இல்லையா? ஸோ மேபி நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ராம ராம ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓகேவா? ஸோ அதை வந்துட்டு சொல்லிகிட்டே இருங்க. எதுக்கு அவ்வளோ பெயின் வச்சுட்டு இருக்கணும்? அவங்க வரப்போ வருவாங்க அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வரணும் இல்லையா? ஸோ அதுலேருந்து அப்போது அது வரணும், அதனால் அது வரும். இதை வந்து கண்டினியூஸாக சொல்கிறத மூலமாக வரும், ஓகேவா? ஸோ ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது லைஃப்பில், வந்துட்டு உங்களுடைய வேலைகளை செய்ய முடியாது, அது அவங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ பிரேக்கப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா பிரேக்கப் பண்ணுற பர்சன்ஸ்க்கு வந்து தெரியணும் இந்த பிரேக்கப் வந்து எவ்வளோ ஒரு பெயின் கொடுக்கும் அப்படின்னு. ஒரு சிலர் வந்து இந்த பிரேக்கப் பெயின் கொடுக்கட்டும் அப்படின்னு நினச்சே பிரேக்கப் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஸோ வேணும்னு பண்ணுறாங்க, அவங்க பெயின் தெரியாமல் இல்லை, அவங்க தெரிஞ்சே தானே இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த பின்னாலே போய் போய் கேட்காம வருத்தப்படுறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து காட்டிக்காமல் இருக்கிறது அவங்க மனசை கொஞ்சம் மாற்றுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஒரு ரூலே இருக்குது ஆக்சுவலி, வீடியோஸே நிறைய இருக்கும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா, No contact rule அப்படின்னு சொல்லிட்டு three months twenty one days இல்லை three months no contact rule. பேசக்கூடாது, சர்ச் பண்ணக்கூடாது, நினைக்க கூட கூடாது. ஓகே, நினைப்பீங்க, பட் அது வெளியே தெரியாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி No contact rule, ரொம்பவே டச்சே இல்லாத மாதிரி நீங்கள் இருக்கும்போது அவங்களுக்குள்ள மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு மாற்றம் வரும். நம்மளே வந்து யார் மேலேயாவது கோவப்படுறோம் அப்படின்னா கொஞ்சம் ஒன் செகண்ட் பேக்ரவுண்ட் நாய்ஸ். இப்போ என்ன பேசிகிட்டு இருந்தேன்? பேக்ரவுண்டு நாய்ஸ் ஓவராக இருந்துச்சா பாஸ் போட்டேன். பட் என்ன பேசணும்னு மறந்துச்சு. அது ஒரு ஃப்ளோ, உங்களுக்கு அது எதோ சொல்லணும் அப்படின்னு வந்திருக்கு, நான் சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. ஆ No contact rule, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை நம்ம இப்போது நம்மளே யாராவது சும்மா சின்னதாக சண்டை போட்டால் கூட அமைதியாக இருந்துட்டால் அந்த சண்டை வந்து தீந்துடும். என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி போயிடும். அதை விட்டுட்டு இப்போது சண்டை போட்டு வந்துட்டோம், உடனே ஃபோனில் மெசேஜ் பண்ண, ஃபோனில் கான்டாக்ட் பண்ண, சண்டையை சரி பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். அப்போ வந்து சண்டை சரியாகாது. என்ன ஆகும்னா கூட கொஞ்சம் பிடிவாதமாக மாறும். ஒன் ஒரு சைடு உங்களை ஒருத்தவங்க கெஞ்சலாம், இல்லைன்னா நீங்கள் யாரையாவது சமாதானப்படுத்த நினைக்கலாம். அவ்வளோ ஈஸியாக உடனே வந்து சமாதானம் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா எதுவுமே டேக்ஸ் டைமு தான். So you just leave it. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து காம் ஆக ஆரம்பிக்கும். ஓகேவா? கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஸோ அந்த அந்த ஒரு No contact ரூலை வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, ஜஸ்ட் அந்த பெயின் அப்படின்ற ஒரு நிலமையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது சொல்லிகிட்டே இருங்க. ஓம் சரண பவ அது சொல்லுங்கள், இல்லை ஹரே ராமன் சொன்னேன் இல்லையா, அது சொல்லுங்கள். அதை வந்து கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருங்க. ஓகேவா? Now let's see உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you என்ன அப்படின்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஸ்பிரிட், what about? நிறையா வந்து விழுது, கொஞ்சம் அதிகமாகவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க போல இருக்கு. டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ் ரிவர்ஸில் வருது. Let's see அவங்க feeling towards you. Four of swords. ம் அவங்களுக்குமே ஒரு ஃபீலிங் இருக்குன்னு பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக என்னென்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். மேபி ஒரு சிலருக்கு ஃபேமிலியால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், அதனால் அமைதியாக இருக்காங்க. என்னால் இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் ஒரு சிலருக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். அண்டு நான் நிறையா வந்து கஷ்டப்பட்டுட்டேன், so I need some rest அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
அவங்க ஃபீலிங் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதோ கொஞ்சமாவது வந்து சம்வாட் அவங்க கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. Very good. ம் ஆ என்ன ஸ்டெப் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப சேலஞ்சபிளாக இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்டெப் எடுக்க தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து வில் நிறைய டப்ப டப்பான்னு விழுது. ஸோ கண்டிப்பாக அவங்களும் ஒவ்வொரு இமோஷ்னலாக இருக்காங்க. ஸோ நீங்கள் மெச்சூர்டாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அண்டு ஒரு மாற்றம் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்பப்போ அது தோணுது அவங்களுக்கு, ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த ஒரு அட்ராக்ஷன் வந்து ஸ்டில் இருக்குது உங்கள் பக்கம் அவங்களுக்கு. ஓகே, கம்யூனிகேட் பண்ணி மாற்ற முடியுமா விஷயத்த, நிகழ் நிகழ்வுகளை வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரு மூணு கார்டு இருக்குது. Page of cups, judgement. ஏதோ வந்து உண்மை தெரியணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லைன்னா ஒரு சிலர் உண்மை உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கலாம். ட்ரஸ்ட் இஷ்யூ உங்களுக்கோ இல்லை அவங்களுக்கோ இருந்தது அப்படின்னா அதில் ஒரு மாற்றம் வரணும். நிறையா வருது. ஓகே, ஸோ இந்த பெட்ரயல் அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மெமரிஸ், லவ் அண்ட் கேரிங், ஒரு அன்பு அக்கறை இருக்குது. ஓகேவா? பாஸ்ட்டை பற்றி யோசித்து அதுலேருந்து ஒரு முடிவுக்கு வர முடியல அவங்களுக்கு. அவங்களுடைய மெமரிஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு நிறையா ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு சேலஞ்சபிளாக இருக்குது. கொஞ்சம் ஈகோ இஷ்யூஸ் இருக்கலாம். ஓகே, குயின் ஆஃப் வான்ஸ், நீங்கள் சொல்கிறது என்ன நான் கேட்குறது அப்படின்னு இருக்கலாம் ஒரு சிலர். What about their feeling towards you? இல்லை அவங்க ஃபீலிங்காக வந்துட்டு உங்கள் உங்கள் சைட் ஃபீலிங்குன்னு பார்த்தோன்னா அப்படிதான் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பொறுமையாக இருப்போம், என்ன நடக்குது பார்ப்போம், உண்மை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கே நிறைய பேருக்கு. ஆனால் ஒரு மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணுறீங்களா? பட் இல்லை, நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். திருப்பி திருப்பி ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டே இருக்கு. ஒரு டெசிஷன் எடுக்கணும். ம் Ten of cups, ten of pentacles, அதுவும் கண்ணில் பார்த்துட்டே இருக்கிறேன் நான். ஸோ அவங்க எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பாருங்கள். டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்துட்டே இருக்கேன். ஆஹா, ரொம்ப கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறாங்களோ, டக் டக்குன்னு ஏதாவது அவங்களுடைய ஆட்டிடியூடு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ அவங்க நினைக்கிற மாதிரி நடக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணுறாங்க. சிலர் வந்து நீங்கள் அவங்கள ஏமாற்றிட்டதா நினைக்கலாம், இல்லை வேற யாரோ அவங்கள ஏமாற்றிருக்கலாம், உங்கள் சைட்லேருந்தோ அவங்க சைட்லேருந்தோ. அது யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னு கூட அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை அவங்க இமோஷ்னலி டிட்டாச்சாக பார்க்குற மாதிரி இருக்குது. எப்பவுமே நான் வந்து அன்பாகவும் அக்கறையாகவும் நடந்துக்கிறேன், பட் நீ வந்து ரொம்ப கண்டிஷன் பண்ணுற, இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னும் நினைக்கலாம். ஓவர் இமோஷ்னல்னால நீ வந்து கண்டிஷன் பண்ணுறன்னு கூட அவங்க நினைக்கலாம். கொஞ்சம் நீங்கள் வந்து ஷார்ப்பாக பேசக்கூடிய ஒரு பர்சனாக அவங்க நினைக்கலாம். பட் நீங்கள் அறிவாளி, ரொம்ப புத்திசாலி, ரொம்ப வந்துட்டு உங்கள்கிட்ட ஒரு டிசிப்ளின் இருக்கும். ஓகே, நீங்கள் சொல்கிறது சரியாகவும் இருக்கும். இது எல்லாமே அவங்களுக்கும் வந்துட்டு தெரிய தான் செய்யுது. பட் நீங்கள் லாஜிக்காக யோசிக்கும் போது அவங்களுடைய அன்பு உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கலாம். அதை நீங்கள் திரும்பி பார்க்க மாட்டீங்க அப்படின்னு யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எமோஷ்னல் ஆகாமல் இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது ஓவர் எமோஷ்னல் ஆகாமல் நீங்கள் கொஞ்சம் லாஜிக்காக திங்க் பண்ணணும் அப்படின்னு கூட அவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ ஃபேமிலி மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பாருங்கள், டூ ஆஃப் கப்ஸ் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். Knight of Cups, Magician, Ten of Pentacles, right? So love offer பண்ணணும், கண்டிப்பாக யூனியன் வேணும், அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கணும், அந்த எஃபோர்ட் பண் போடணும் அப்படின்னு தான் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் தெரியுது. Okay, fine. உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ் இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி எனர்ஜி பார்த்துட்டோம் நம்ம, இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த நெக்ஸ்ட்டு டென் டேஸ்க்குள்ளே அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். Okay, will they take action? Will they take take action? Ten of Cups வருதே. Will they take action? Yes. பொறுமையாக இருங்க, அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, கண்டிப்பாக ஸ்பை பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து தீவிரமாக விசாரித்து யோசித்து அதுக்கு தான் அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, இன்னும் கூட நீங்கள் சண்டை போடுவீங்களா போட மாட்டீங்களா அப்படின்னு கூட அவங்க செக் பண்ணலாம்.
Hmm will they take action? இது வரைக்கும் வந்து ஆக்ஷன் எடுக்காமல் அவங்க எதையோ பாதுகாக்கணும்னு நினச்சி பயந்து இருந்திருக்கலாம். பட் இனிமேல் அதுலேருந்து ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, Devil, Queen of Wands. Third party situation இருக்கலாம், யாரோ கண்ட்ரோல் பண்ணலாம். பட் அதை பற்றின ஒரு தெளிவுக்கு அவங்க வருவாங்க. உங்களுடைய அன்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். ஓகே, கிங் ஆஃப் கப்ஸும் வந்துச்சு. லை ஒருத்தருக்கு ஒருத்தர் டிவைன் பார்ட்னர். நீங்களும் அன்பாக இருக்கிறீங்க, அவங்களும் அன்பாக இருக்காங்க. பட் யாரோ வந்துட்டு ஏமாற்றிட்டாங்க, ஏமாற்றிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் அவங்க அன்பை கவனிக்கல அப்படின்னு அவங்க நினைக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ வந்துட்டு ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த டெசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு தீவிரமாக அந்த அதுக்கான ஒரு வழியை தேடுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, hmm will they contact you பார்க்கலாம். Will they contact you? Will they contact you? Spirit. கொஞ்சம் கஷ்டம்தான். ம் ஆனால் இங்கே பாருங்கள், டிவைன் கவுண்டர் பார்ட் வருது. டிவைன் கவுண்டர் பார்ட் வந்துட்டே இருக்கு. ஒரு குழப்பமான மனநிலையிலே தான் இருப்பாங்க. அவங்க சில உண்மையை தெரிஞ்சுக்கணும் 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 அப்படின்ற மாதிரி தெரியுது நிறைய பேருக்கு நான் பார்க்கும்போது. ஓகே, ஸோ ம் அவசரப்பட வேண்டாம், நிதானமாக முடிவெடுக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து பொறுமையாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே அவங்க காண்டாக்ட் பண்ணாலும் கொஞ்சம் ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்காக வருவாங்க, திருப்பி போ போயிட்டு வாங்க, திருப்பி வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே.
ஸோ கா will they contact you அப்படின்னா வந்து காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, ஒரு குழப்பமான மனநிலையிலே அவங்க இருக்காங்க. காண்டாக்ட் பண்ணுறதா வேணாமா, அது பண்ணணும்னு நினைப்பாங்க, அப்புறம் வேண்டாம்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. Okay, right. So yeah பாஸ்டில் உள்ளதை யோசிங்க. அதில் உள்ள அந்த அன்பான விஷயங்கள், இமோஷ்னலான விஷயங்களை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். ரொம்ப லாஜிக்கான விஷயங்களை திங்க் பண்ணி ரொம்ப உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு குழப்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டாம் அப்படின்றது தான் பார்க்குறோம். ஓகேவா? ஸோ அந்த அன்பு வந்து வளர்த்துக்கோங்க அப்படின்றது தான் இங்கே தெரியுது. அன்பாக இருக்கிறது, சேர்ந்து இருந்தது, அதை பற்றி கூட நீங்கள் யோசித்து பார்க்கலாம். ஸோ that உங்களுக்கு பிரச்சனைகளை மாற்றி யோசிக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்ன? கைடன்ஸோ அட்வைஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் please spirit. Ace of Wands, King of Pentacles, wow, Queen of Pentacles, World, Sun. ஆஹா, ம் ஒரு சிலர் ஆல்ரெடி மேரீடு அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு குழந்தை அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது சக்ஸஸ் ஆகும் உங்களுடைய ரீயூனியன். மீதி பேருக்கு எப்படின்னா கம்யூனிகேஷன் வரும். அது மூலமாக உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று, ஒரு சிலருக்கு வந்து புதிய ஈர்ப்புகள் ஏற்படலாம். உங்கள் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற இன்னொருத்தவங்க மேலே ஒரு ஒரு உங்களுக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகும். கமிட்டடாக இருக்கும் அந்த relationship. Okay, life, family, husband, wife and குழந்தை, சக்ஸஸ் லைஃப் அப்படின்னு போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிலருக்கு இது வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பே புதுசாக மலர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி மலர்ந்து அது வந்து ஒரு சக்ஸஸை நோக்கி போகும் அப்படின்ற ஒரு மெசேஜையும் பிரபஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ம் எஸ்.
So thank you for watching. I think this may be helpful for you. I'll meet you in my next video. Take care. Bye bye.